Hi hello friends, welcome back to internet cafe YouTube channel. இன்றைக்கி வந்து இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, யுரேனியம் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா லிமிடெட் வேலைவாய்ப்பு அறிவிப்பு. அதாவது அந்த யுரேனியம் கார்ப்பரேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவல் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து 10th to any degree வந்து அப்ளை பண்ணிக்கலாம். என்னென்னலாம் எலிஜிபிள், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இதுக்கு வந்து என்ன தகுதிகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு, பெர்மனன்ட் ஜாப்பு. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. எப்படி அப்ளை பண்ணுறது எல்லா மெத்தடுமே இந்த வீடியோவில் இருக்குது. அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வேலைவாய்ப்பு வீடியோ போட்டாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். பக்கத்தில் உள்ள பெல் பண்ணி கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். Notification லிங்க்கும் அப்ளை பண்ணுற லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் வந்து Notification தரவாக வந்து பார்த்துக்கோங்க. நானும் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா யுரேனியம் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா லிமிடெட் ஆனது காலியாக உள்ள graduate operational training attendant, driver இந்த மாதிரி போஸ்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா Apprentice இந்த மாதிரி போஸ்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலி பணி நாங்கள் கொடுத்துருக்காங்க. இது வந்து எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா இன்றைக்கி தான் 18/5/2020 முதல் 22/6/2020, அதாவது மே மாதம் 18ஆம் தேதி வந்து இது வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த Notification வெளியிட்ட டேட்டு. இது வந்து எப்போ வந்து அப்ளை பண்ணுறதுக்கான க்ளோசிங் டேட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் ஜூன் 26ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உடனே உங்களுடைய தகுதிகளும் விருப்பமும் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது வந்து எப்படி அப்ளை பண்ண ஒரு சில மோர் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மொத்த காலி பணியிடம் வந்து பார்த்திங்கன்னா 136 கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எந்த ஒரு ஆஃப்லைனுக்கும் நீங்கள் வந்து போய் அலையணுங்கிற நோக்கம் கிடையாது. பணிகள், அதாவது என்னென்ன ஜாப் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். Graduate operational training, mining mate scene கொடுத்துருக்காங்க. அடுத்து பாய்லர், அடுத்து ரைட்டிங், அடுத்து டிரைவர், Apprentice. அப்ரெண்டிஸ்லேயே ரெண்டு விதமாக கொடுத்துருக்காங்க. A1 B1 கொடுத்துருக்காங்க. அது வந்து 10th படித்தவங்களாம் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும் அந்த Apprentice வேலைக்கு. மற்ற போஸ்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்சி ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி படித்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து காலி பணின்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து சொல்லியிருக்கேன், இத்தனை அப்ரெண்டிஸ்க்கு 6, கிராஜுவேட் ட்ரைனிங் வந்து பார்த்திங்கன்னா 4 போஸ்டிங் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 25 வயசு வந்து இருக்கணும். 25 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே வந்து இருந்துக்கிறணும். இதுக்கு உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். கல்வி தகுதி, அதாவது பார்த்திங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து படித்ததில் 60% வந்து மார்க் எடுத்துருக்கணும், அல்லது அதற்கு மேற்பட்ட மதிப்பெண்களுடன் 10ஆம் வகுப்பு அல்லது பிஎஸ்சி பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
மாதம் சம்பளம்லாம் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் சேலரியே 33,000 ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. அது பேர் மந்த்துக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாம் பிடிச்சிட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 29,990 வந்து கையில் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பார்த்துக்கோங்க. செய்முறை தேர்வு, அதாவது இன்டர்வியூ வந்து எப்படி எடுக்கிறாங்கன்னா அவங்க வந்து ஆன்லைனில் வந்து ஒரு எக்ஸாம் மாதிரி வைக்கிறாங்க. அதில் வந்து நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாமே அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் வந்து ஓபிசி பிரிவினருக்கு வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற பிரிவினர் அதாவது எஸ்டி எஸ்சி இந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்ப கட்டணம் வந்து கிடையாது அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை வந்து பார்ப்போம். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Apply Link அப்படிங்கிற வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இன்னொரு வெப்சைட்டு போவீங்க, அதை உங்களுக்கு காட்டுறேன். இதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கவர்மெண்ட் வெப்சைட்டு UCIL. இதில் வந்து பார்த்திங்கன்னா Notification லேயே கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் படித்து பார்த்துட்டு how to அப்ளைங்கிறது வந்து இருக்குது, அதெல்லாம் படித்து பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் அப்படிங்கிறத வந்து கொடுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா I agree அப்படின்னு சொல்லிட்டு அதை டிக் பண்ணிவிட்டு ஸ்டார்ட்டுங்கிறத வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் இந்த வெப்சைட்டுக்குன்னு உங்களுக்கு வந்து ஒரு ஐடி வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணணும், ஒரு அக்கௌண்ட்டு. அந்த அக்கௌண்ட்டுக்கான இது வந்து இதுதான் பார்த்திங்கன்னா இதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக சைனப் ஆயிரும், ரிஜிஸ்டர் ஆயிரும்.